வணக்கம், டாக்டர் விஜய் ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். பேரிச்சம்பழம் நம்ம கேள்விப்படுவோம், சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் இதை சரியாக கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட அளவில் பயன்படுத்தும் பொழுது நிறைய நோய்கள் வராமலே தடுக்க முடியும். அவ்வளோ அருமையான ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்ல முடியும் பேரிச்சம்பழம். எனவே இந்த பதிவில் சுகர் இருக்கிறவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருப்பவர்கள், உடல் மெலிந்தவர்கள், மாதவிடாய் கோளாறு இருப்பவங்க இருக்கிற நபர்கள், குழந்தை தங்கலை அப்படின்றவங்க மற்றும் ஆண்மை குறைவு இருப்பவர்கள், இந்த மாதிரி ஆட்கள்லாம் பேரிச்சம்பழத்தை எந்த அளவிற்கு பயன்படுத்த முடியும், எவ்வளோ இதில் பெனிஃபிட் இருக்குது, இதில் என்னென்ன நியூட்ரிஷனல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, குட் கலோரிஸ் இருக்கக்கூடியது, நேச்சுரல் சுகர் இயற்கையாகவே அதில் இனிப்புத்தன்மை இருக்கக்கூடியது. மூன்றாவது, இதில் பொட்டாசியம் இருப்பதனால் இதயத்திற்கு நல்லது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம நம்ம உடலில் இருக்கக்கூடிய இறந்த செல்களை நீக்கக்கூடியது. இருதயத்தினுடைய உள் சுவரில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன் சீக்கிரம் வராமல் பாதுகாக்கக்கூடியது. கேன்சர் போன்ற நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்தது. கால்சியம், மேக்னீசியம், பாஸ்பரஸ் குறைந்த அளவில் இருப்பதனால போன் மற்றும் ஜாயிண்ட், நம்மளுடைய எலும்பு மற்றும் மூட்டுகளுக்கு வலுவை தரக்கூடியதும் புதுப்பிக்கக்கூடியதுமான நியூட்ரிஷன் அதில் இருக்கு இருக்கின்றது. அதே மாதிரி நல்ல அயன் இருக்கக்கூடியது, உடலில் இரத்த அணுக்கள் குறையாமல் பார்த்து கொள்ளக்கூடியது. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்கிறதுனால இதை வெவ்வேறு விதமாக நம்ம பயன்படுத்த முடியும். முதலில் சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் பேரிச்சம்பழம் சாப்பிடலாமா அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் இருக்குது. ஏனென்றால் இது இனிப்பாக இருக்கிறதுனால பயன்படுத்தலாமான்னு கேட்குறாங்க. சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் நான்கு முதல் ஆறு பேரிச்சை அளவிற்கு ஒரு ஒரு நாளைக்கு நீங்கள் சாப்பிடலாம். இதை சாப்பிடுவதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல டயபெட்டிக் நியூரோபதி அப்படிங்கிற சர்க்கரையினால் ஏற்படக்கூடிய நரம்பு பிரச்சனை வராமல் தடுக்க முடியும். ஒரு குட் நியூட்ரிஷனாக உங்களுக்கு செயல்படும். ரெண்டாவது, சர்க்கரை வியாதியால் ஏற்படக்கூடிய உடல் சோர்வு, சீக்கிரமாக லோ சுகர் போகிறது, இந்த மாதிரியான உடல் சோர்வுகள்லேருந்து நீங்கள் விடுபட முடியும். இப்போது தினமும் நான்குக்கு மேலே பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால சர்க்கரை ஏறுமான்னு கேட்டிங்கன்னா குறைந்த அளவிற்கு தான் மாற்றம் மாற்றம் இருக்குமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி நூறுலேருந்து நானூறுக்கோ முந்நூறுக்கோ போக போகிறது கிடையாது. எனவே பேரிச்சம்பழம் சுகர் பேஷண்ட் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய இயல்பாக நீங்கள் சாப்பிட்ற உணவின் அளவை கொஞ்சம் குறைச்சிட்டு அந்த இடத்துல உங்களுடைய பேரிச்சம்பழத்தை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண முடியும். ஸோ டெய்லி சர்விங்கில் ஒரு நான்கு பேரிச்சம்பழம் கண்டிப்பாக சுகர் பேஷண்ட்டு பயன்படுத்தி கொண்டு வரலாம். ரெண்டாவது, B P, cholesterol and heart problem, இந்த மூன்று நோய்கள் இருப்பவர்கள் அல்லது நோய் வராமல் தடுக்கணும்னு நினைக்கிறவங்க எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் அண்ட் அயன் உங்களுடைய இருதய நலனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்கள் உடம்புல ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய எல்டிஎல் ட்ரைக்ளிசரைட்ஸை வந்து கம்மி பண்ணுறதுக்கு நீங்கள் இயல்பாக சாப்பிடக்கூடிய இட்லி, தோசை, ஜங்க் ஃபுட்ஸ் இதெல்லாம் கம்மி பண்ணி ஒரு சர்விங்கில் காலை உணவில் ஒரு நான்கு முதல் ஆறு பேரிச்சம்பழம் இருக்குது காலை உணவாக நீங்கள் எடுத்துக்கொண்டு வரலாம். நீங்கள் சாப்பிடக்கூடிய காலை உணவின் அளவை குறைப்பதற்கு இது பயன்படும். அதே மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு போதுங்கிற உணர்வை கொடுக்கக்கூடியது பேரிச்சம்பழம். இது கூட வேறு எதுவும் கலக்காமல் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். இதில் இருக்கக்கூடிய சர்க்கரை வந்து நேச்சுரல் சுகர் தான் அப்படிங்கிறதுனால இது உங்களுடைய சர்க்கரையின் அளவையோ கொழுப்பின் அளவையோ இது பெரிய அளவுக்கு பாதிக்க போகிறது கிடையாது. எனவே ஹார்ட் ஹெல்த்தை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பேரிச்சை நீங்கள் கண்டிப்பாக அவ்வப்பொழுது காலை உணவாக உணவாக அல்லது காலை உணவில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வரலாம். மாதவிடாய் கோளாறு இருக்கக்கூடிய பெண்மணிகள் ஒரு இரண்டு மாதம் தொடர்ச்சியாக, அதாவது மாதவிடாய் குறைவாக வருது, மாதவிடாய் ஃப்ளோ கம்மியாக இருக்குது, ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு முறை தான் எனக்கு மாதவிடாய் இருக்குது, இந்த மாதிரியான ரொம்ப ஒலிகோமெனோரியா அப்படிங்கிற குறைந்த அளவிற்கு மாதவிடாய் இருக்கின்ற பெண்கள் தினந்தோறும் ஒரு இரநூறு எம்எல் பாலில் ஒரு நான்கு முதல் ஆறு பேரிச்சை பாலில் கலந்து எடுத்துக்கொண்டு வரலாம். இந்த டேட் சிரப் அப்படின்னு சொல்லி வருதுல்ல, இந்த டேட் சிரப்பு நான் அட்வைஸ் பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி ப்ராசஸ்டு அட்வைஸ் பண்ணுறது இல்லை. நேச்சுரலாக இயற்கையாக அப்படியே ரா பேரிச்சை வாங்கி அதை நீங்கள் பாலில் போட்டு எடுத்துக்கிறது தான் நான் அட்வைஸ் பண்ணுறேன். இதை நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு வரும்போது உங்களோட ரெட் பிளட் செல்ஸ் அதிகமாகும், உங்களோட ஹீமோகுளோபின் அதிகரிக்கும், உங்களுடைய கர்ப்பப்பையினுடைய உள் சுவர் ஆரோக்கியம் அதிகரிக்கும். இந்த உள் சுவருக்கு தேவையான ரத்தம் நல்லா போகிறதுனால, நல்ல நியூட்ரிஷன் கிடைக்கிறதுனால உங்களுடைய மென்சஸ் அளவு நீங்கள் அதிகரித்து கொள்ள முடியும். அதே மாதிரி ஆண்கள் விரைவில் விந்து வெளியாகிற பிரச்சனை இருக்கும், ஆண்மை குறைவாக இருக்கிற நபர்கள் பேரிச்சை நீங்கள் ஒரு ஒரு அற்புதமான ஒரு நேச்சுரல் அஃப்ரோடேசிக்காக நீங்கள் பயன்படுத்தி இயற்கையான ஆண்மை தூண்டியாக அல்லது ஆண்மை தேற்றியாக பயன்படுத்த முடியும். எப்படி அப்படின்னா, ஒரு நூறு கிராம் அளவிற்கு அஸ்வகந்தா பொடி நாட்டு மருந்து கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. தினந்தோறும் ஐந்து கிராம் அளவிற்கு அஸ்வகந்தா பொடி, ஒரு நாலு பேரிச்சம்பழம், ஒரு ஹண்ட்ரட் எம்எல் நூறு எம்எல் அளவிற்கு பால், இது மூன்றையும் இரவு பயன்படுத்தி கொண்டு வரணும். இது மூணும் சேர்த்து ஒன்றா அப்படியே மிக்சியில் பிளெண்ட் பண்ணி ஒரு ஷேக் மாதிரி, ஒரு மில்க் ஷேக் மாதிரி இரவு நேரத்தில் நீங்கள் படுக்க போகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கொண்டு வரலாம். இதை நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்து பாருங்கள், உங்களுடைய ஆண்மை சோர்வு வந்து சரியாகிறது உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி ரொம்ப உடல் சோர்வாக இருந்துட்டு உடல் உறவுக்கு போகும் பொழுது, அதாவது நாள் முழுக்க வேலை செஞ்சுட்டு உடல் உறவுக்கு போகும் பொழுது விருப்பத்தன்மை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையாக ஒரு எனர்ஜி பூஸ்டராக இந்த அஸ்வகந்தா டேட்ஸ் மற்றும் பால் இந்த காம்பினேஷன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதேமாதிரி டைமிங், செக்ஷுவல் டைமிங் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது, ரொம்ப குயிக் எஜாகுலேஷன் இருக்குது அப்படின்றவங்களும் படுக்கைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த டேட்ஸ் அஸ்வகந்தா மில்க் ஷேக்கை நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது நல்ல மாற்றத்தை உணர முடியும். இதை எவ்வளோ நாள் சாப்பிட்லான்னா இதுக்கு கால அளவே கிடையாது. நீங்கள் எப்பொழுது வேண்டாம் வேண்டுமானாலும் சாப்பிட்டுட்டு வரலாம். ஒன்றுமே இல்லாத டீ காஃபி நீங்கள் ரெகுலராக எடுக்கிறதுக்கு பதிலாக அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரியான ஒரு இணை உணவுகளை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துக்கொண்டு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுடைய ஆண்மை தேர்வதை நீங்கள் பார்க்க முடியும். இதே காம்பினேஷனை, இதே டேட்ஸ் அஸ்வகந்தா பால் இதே காம்பினேஷன் நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து ஒலிகோஸ்பெர்மியா இருக்குது, விந்தணுக்கள் அளவு குறைவாக இருக்குது, மொட்டிலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னா பெரும்பாலான ஆண்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா தேவையான நியூட்ரிஷியஸான உணவு நம்ம எடுத்துக்கிறது இல்லை.
எப்பொழுதும் ஒரே மாதிரி இட்லி தோசை சாப்பாடு இதே மாதிரி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி இணை உணவுகள் நம்ம எடுத்துக்கிறது இல்லை. இதே காம்பினேஷன் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய உயிரணுக்களுடைய குவாலிட்டி அண்டு குவான்டிட்டி ரெண்டுமே இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி ஒரு திருமண உறவில் இருக்கிறவராக இருக்கிறீங்க அப்படின்னா ஆண்கள் கண்டிப்பாக இந்த காம்பினேஷனை இது நீங்கள் தொடர்ச்சியாக ட்ரை பண்ணிவிட்டு ஒரு விந்தணுக்கள் டெஸ்ட் முன்னாடி பண்ணுங்கள். ரெண்டு மாதம் கழித்து ஒரு விந்தணு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் சொன்னதுக்கான டிஃப்ரென்ஸ் ரிசல்ட் உங்களால் பார்க்க முடியும். ரெண்டாவது, இந்த மாதிரி ஆண்மை சோர்வு இருக்கிறவங்க இதை எடுத்துகிட்டு நீங்கள் உடல் உறவு இருந்து பாருங்கள். உங்களுக்கு இதில் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். Bone and joint health recent டேஸில் ரொம்ப மோசமாக இருக்குது. இவர்கள் ராகி பால் நூறு எம்எல் ராகி பால் எடுத்துட்டு இந்த ராகி பாலில் ஒரு நான்கு ஐந்து பேரிச்சம்பழம் போட்டு பிளெண்ட் பண்ணி ஒரு வாரத்தில் குறைந்தபட்சம் இரண்டு மூன்று நாட்கள் நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு வந்தாலே உங்களுடைய போன் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்க முடியும். ஆஸ்டியோபொரோசிஸ் அப்படிங்கிற எலும்புகளுக்குள் நுண் துளைகள் விழுகு விழுகின்ற இந்த நோய் இன்னைக்கு வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. இவர்களுக்கு இந்த ராகி பால் ஒரு அற்புதமான உணவு. அது கூட இந்த பேரிச்சை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது அதில் கால்சியம், பாஸ்பரஸ் அண்ட் மேக்னீசியம் இருக்கிறனால new cells, bone cells form ஆகிறது உங்களுக்கு ஒரு அருமையான நியூட்ரிஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் நம்ம உடம்பு முழுசுமே கட்டமைக்கப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சத்து தான் தேவைப்படுது, எல்லாத்துக்கும் ஒரு நியூட்ரிஷன் தான் தேவைப்படுது தவிர மருந்துகள் தேவைப்படுறது கிடையாது. எனவே நியூட்ரிஷன் சரியாக கொடுத்தீங்கன்னா, உணவை சரியாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் மருந்துக்கு போக வேண்டிய அவசியம் ஏற்படாது. இதே மாதிரி பேரிச்சம்பழத்தை வந்து வேறு எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் பருமனாக இருக்கிறேன், ஒரு மாற்று உணவு எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற நினைக்கின்ற நபர்கள் ஒருவேளை உங்களுடைய ஆகாரத்தில் ஒரு காய்கறி, பயிர்கள் இந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒருவேளை வந்து நட்ஸ் பேக் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நட்ஸ் பேக் அப்படின்னா நீங்கள் ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் போடுறீங்க, ஒரு பாதாம், வால்நட் அந்த மாதிரிலாம் போட்டு செய்கிறீங்கன்னா அதில் ஒரு நேச்சுரல் ஸ்வீட்னராக நீங்கள் டேட்ஸ் பயன்படுத்தலாம். இரவு ஊற வைக்கும் பொழுதே நீங்கள் ஒரு நாலஞ்சு பேரிச்சம்பழமும் போட்டு ஊற வைத்து காலை நேரத்தில் பிளெண்ட் பண்ணி ஒரு வேளை ஆகாரமாக எடுத்துக்கொண்டு வரும் பொழுது நீங்கள் இந்த இட்லி தோசைக்கு நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் ஆகிறது உங்களால் பார்க்க முடியும். வேறு என்னெல்லாம் நீங்கள் மில்க் ஷே மில்க் ஷேக் பண்ணுறீங்க அல்லது ஃப்ரூட் ஜூஸ் போடுறீங்க, வேறு என்ன மாதிரியான ஒரு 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 ஷேக் நீங்கள் குடிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் அங்கே நீங்கள் பேரிச்சை டேட்ஸ் கொண்டு வரலாம். நேச்சுரல் ஸ்வீட்னர், அதே சமயத்தில் நியூட்ரிஷன் நியூட்ரிஷனும் உங்களுக்கு கிடைக்கும். இது இவ்வளோ நன்மைகள் இருக்கின்ற பேரிச்சம்பழத்தை தவறாமல், அது நிறைய சுகர் சிரப்பில் ப்ராசஸ் பண்ணி வர பேரிச்சை இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நான் ப்ராசஸ்டு, நான் சுகர் ப்ராசஸ்டு பேரிச்சையை பார்த்து வாங்கி பயன்படுத்துறது நல்லது. இதே மாதிரி இன்னொரு சூப்பர் ஃபுட்டோட அடுத்த டைம் நம்ம பார்க்கலாம். உங்களுடைய சந்தேகங்கள், கேள்விகளை கமெண்ட்டில் போடுங்க. அது சம்மந்தமாக வீடியோக்களை அடுத்து நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம்.